வாங்க வாங்க அம்மா வாங்க, பொங்க பானை பொங்க பானை, பொங்கல் வருது, பொங்க பானை வாங்கிக்கோங்க, பொங்கல் பானை. வாங்க வாங்க வாங்க, பொங்க பானை. லட்சுமி, நான் இதுல பொங்கல் பானை வாங்கிடுவோம். சரி தே. ஏக்கா, பொங்கல் பானை எவ்வளோ விலை? 120 ரூபா. அடேங்கப்பா, 120 ரூபாவா? ஆமா, பெரிய பானை 150 ரூபா, சின்ன பானை 120 ரூபா. வாங்கிக்கிட்டீங்களா? என்னக்கா இப்படி கொள்ள விலை சொல்லுவீங்க? ஆமா, என்ன விலை? இப்போ தான் அந்த பக்கம் 80 ரூபான்னு பார்த்துட்டு வந்தோம். அப்ப அதிலே போய் வாங்கிக்கிடுங்க. என்னக்கா இந்த பொம்பளை இப்படி சொல்லுங்க விலை? 120 ரூபாவா சின்ன பானை. தானே பகல் கொள்ளையெல்லாம் இருக்கு, என்ன விலை சொல்லுக்கா? ஏத்தேன்னு பொங்கலுக்கு 2 நாள் தானே இருக்கு, திருவிழாக்கு வரக்கூடியவங்க எல்லாம் இதிலே வாங்கிடலான்னு எவ்வளோ விலை கொடுத்தனாலும் வாங்கிட்டு போவாங்க. அதுக்குதான் இப்படி அநியாய விலைக்கு வித்துட்டு இருக்காவ. எப்படி தே, வாங்கணுமா வேண்டாமா? எப்படியும் பொங்க பானை வாங்கணும்ல. எப்படி நம்ம சாயந்தரம் போல வெளியே எங்கேயாவது போகும்போது வாங்கிக்கிடலாமா, இல்லை இதுலேயே வாங்கலாமா? இருங்க, நான் விலையை குறைச்சி வாங்கி தரேன். ஏ வசந்தி, சும்மா இரு, அவங்க கிட்ட வாயை கொடுத்து வாங்கி கட்டிக்காத. இருங்கக்கா, நான் வாங்கி தரேன்னு சொல்லுங்கம்ல. ஏக்கா, பானை எடுக்கிறீங்களா? எடுக்கலைன்னா கடைக்கு சைடில் ஓரமா போய் நின்னுங்க, கடையை மறைக்காம. பெரிய கடை. ஏக்கா, பானை கொஞ்சம் விலையை குறைச்சி தாங்க. நாங்கள் எப்பவும் உங்கள் கடையில தான் பானையை வாங்கிட்டு போவோம். திருவிழாக்கு வரும்போதெல்லாம் உங்கள் கடையில தான் வாங்குவேன், ஞாபகம் இல்லையோ? இது என் கடையில் வாங்குவாளா? நானே இந்த வருஷம் தான் எங்கள் கடையை போட்டிருக்கேன். இவ எப்போ என் கடையில் வந்து பானை வாங்கினா? அம்மா, உனக்கு பானை வேணுமா வேண்டாமா? எதுக்கு தேவையில்லாத பேச்சு? நானே இந்த வருஷம் தான் எங்கள் கடையை போட்டிருக்கேன். போன வருஷம்லாம் நான் அந்த ஊருக்கே வரல. நீ எப்படி எல்லா வருஷமும் என்கிட்ட இருந்து வாங்கியிருப்ப? ஐயோ, மாட்டிக்கிட்டேனே. வசந்தி, எதையாவது பேசி எடுத்து சண்டைகளை போட்டுறாதம்மா. ஏக்கா, நீங்க சும்மா இருங்க. ஒரு வாட்டி மாட்டிட்டேன், இப்ப பாருங்க எப்படி பிடிக்கன்னு. ஏக்கா, இல்லக்கா, உங்களை மாதிரியே ஒருத்தங்க இங்கே தான் கடையை போட்டிருந்தாவ. நான் இங்க இருந்து தான் எப்பவும் வாங்குவேன். ஏம்மா, எனக்கு வாங்கிட்டே இருந்து கதை பேசுறதுக்கு நேரம் கிடையாது. பானை வாங்கி வேணும்னா வாங்கிட்டு போ. சின்ன பானை 120, பெரிய பானை 150. உங்களுக்கு எது வேணும்னாலும் எடுங்க. என் பானையில பொங்கல் வச்சீங்கன்னா பொங்கலே அப்படி அருமையான ருசியில இருக்கும். வேணும்னா வாங்கிடுங்க, இல்லைன்னா அப்படி ஓரமா போய் நின்னுங்க, வியாபாரத்தை கெடுக்கிறதுக்காண்டி. சரிக்கா, நான் சுத்தி வளைச்சு வரல, நான் ரெடியாவே வாரேன். என்னவா? ஏக்கா, உங்களுக்கு வேண்டாம், எங்களுக்கு வேண்டாம், 50 ரூபா. என்ன இந்த பொம்பளை வியாபாரத்தை கெடுக்கிறதுக்குன்னு கடை முன்னாடி வந்து நின்னுட்டு? 120 ரூபா, அதுல ஒரு ரூபா குறையாது. சரிக்கா, உங்களுக்கும் வேண்டாம் எங்களுக்கும் வேண்டாம். தேவிதா 60 ரூபா. 120. சரிக்கா, உங்களுக்கும் வேண்டாம் எங்களுக்கும் வேண்டாம். ஐயோ, 70 ரூபா. ஏ வசந்தி, என்ன விளையாடிட்டா இருக்க? வியாபாரம் பண்ணக்கூடியவங்கள்ட்ட போயிட்டு இப்படி எல்லாம் பேசுறது நல்லாவா இருக்கு? ஏம்மா, உனக்கு ஒரு வாட்டி சொன்னா புரியாதா? 120னா 120 தான். ஏக்கா, நீங்க சும்மா இருங்க, இப்ப நம்ம வழிக்கு வரும் பாருங்களேன். ஏத்தே, இப்படியே போனா சண்டை தான் வரும். வாங்க, நம்ம அந்த பக்கமா போயிருவோம். இவ வேணா இதுல கிடந்து சண்டையை போட்டு கிடக்கட்டு. இரு லட்சுமி, அது ஏதோ பேசல, ஒரு 100 ரூபாய்க்கு கிடைச்சாலும் லாபம் தானே. சரிக்கா, உங்களுக்கும் வேண்டாம் எங்களுக்கும் வேண்டாம், 80 ரூபாய்க்கா ஃபைனலி.
என்ன இந்த பொம்பளை நம்ம வியாபாரத்துக்கு எடுக்கிறதுக்குன்னே வந்திருக்கே கும்பலா. எந்த ஒரு காரியா இருப்பா? இப்போ என்ன செய்யுதுக்கு? சரி, 80னா 80, மூணு பானையை கொடுத்து அனுப்பிச்சி விட்ருவோம். கடை முன்னாடி நின்று வியாபாரத்துக்கு எடுக்க. சரி சரி, எடுத்துட்டு போங்க. 80 ரூபா. எத்தனை பானை வேணும்? பரவாயில்லையே, வசந்தி நல்ல திறமசாலியாக தான் இருக்கா. ஏக்கா, நான் சொன்னோம்ல அம்மா வலிக்கு வருவாங்கன்னு. ஏம்மா, எத்தனை பானை வேணும்? இருங்கக்கா, கேட்டுக்கிடே. ஏக்கா, எத்தனை பானை வேணும்? எங்க வீட்டில் ஒரு பானை. எத்தே, உங்களுக்கு எத்தனை பானை வேணும்? என் வீட்டுக்கும் ஒரு பானை தான். எனக்கு ஒன்று, செல்விக்கு ஒன்று, மாதிரி ராணிக்கு ஒன்று, அப்புறம் சின்ன பொண்ணுக்கு வேணா ஒன்று வாங்கிக்கிடுவோம். அப்புறம் ராணி வீட்டு பக்கத்தில் ஒரு பிள்ளை உண்டுல, உமா, அவளுக்கு வாங்கண்டாமா? ஐயா ஆமா, அதை நான் மறந்தே போயிட்டேன். சரி, எதுக்கு ஒன்று வாங்குவோம், பானை தானே, இருந்தா இருந்துட்டு போவோம். நல்ல விலையை வேற குறைச்சி தரவல்ல. 180 ரூபாய் சொன்னது 80 ரூபாய்க்கு தரேங்க. வசந்தி, ஒன்று பண்ணு, உனக்கு ஒன்று, எனக்கு ஒன்று, அத்தை வீட்டில் மூணு, மாதிரி சின்ன பொண்ணுக்கு ஒன்று. அப்போ மொத்தம் எத்தனாச்சு? மொத்தம் ஏழு பானைக்கா. ஆமாம், அப்போ ஏழு பானை சொல்லு. ஏக்கா, அப்போ ஒரு ஏழு பானை தாங்க. பைய ஏதாவது வச்சிருக்கீங்களா? ஏன் பைய எதுவும் கொண்டு வரலையே? ஏன் எல்லா வருஷம் நீங்க திருவிழாக்கு வரும்போது பானையை வாங்கிட்டு தானே போவீங்கன்னு சொன்னீங்க, இப்ப பைய இல்லைன்னு சொல்லுங்க. இந்த வாட்டி வரும்போது எடுத்துட்டு மறந்துட்டு. இப்போ என்ன செய்யுது? கவரெல்லாம் இங்க கிடையாது. வேணா நல்லா பேப்பர்ல வச்சு கட்டி தரேன், தலையில வச்சு எடுத்துட்டு போங்க. தலையில வச்சா நம்ம ஆளுக்கு ஒன்று தலையில வச்சிருவோம். மாதிரி இந்த செல்விக்குள்ளது உமாக்குள்ளது எப்படி கொண்டு போறதுக்கு? ஏக்கா, ஒரு ரெண்டு மூணு பானையை ஒரு கவர்ல போட்டு தர முடியுமா? ம் சரிம்மா, நின்னுக்கா, எடுத்து தரேன். என்ன டேஸ்டா இருக்கு பத்தியாட்டி. ஆமாக்கா, என்ன டேஸ்டா இருக்கு. ஏடி, இவங்க பானை வாங்கிட்டு வர்றதுக்கு முன்னாடி கூட ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிடுவோமா? உங்ககிட்ட பைசா இருக்கா? ஆமா நந்தினி, எங்க அப்பா இருக்காவல்ல, திருவிழா பக்கம் பாறநாடி 100 ரூபா என்கிட்ட தந்தவ, உனக்கு ஏதாவது வேணும்னா வாங்கிக்கோ அப்படின்னு. அதை நான் பாக்கெட்லேயே வச்சிருக்கேன். பானை வாங்க போகும்போது பாட்டி பைசா தந்தவளா, அதில் இதை வாங்கியாச்சு. கூட ஒரு ஐஸ்கிரீமே 100 ரூபாய்க்கு வாங்கி சாப்பிட்ருவோம். ஆ சரிட்டி, அப்போ டக்குன்னு சாப்பிடுங்க, இன்னொன்று வாங்குவோம். சத்யா, உன் தங்கச்சி தானே காணாம போனா, கொஞ்சமாவது உனக்கு அக்கறை இருக்கா? அவ எந்தால போய் தொலைஞ்சாலோ யாரை பார்க்க போனாலோ எனக்கு எப்படி தெரியும்? நான் எதுக்கு ஃபீல் பண்ணணும்? என்கிட்ட தான் ஐஸ்கிரீம் இருக்குல்ல, நான் நல்லா ஐஸ்கிரீம் சாப்பிட்டு ஜாலியாக இருப்பேன். இன்னும் ஒரு ஐஸ்கிரீம் வாங்குவேன், மறுபடியும் ஒரு ஐஸ்கிரீம் வாங்குவேன். ஆனால் ஒன்று, சுவானி இன்னைக்கு செத்தா வீட்டுக்கு போயிட்டு. ஆமா சத்யா, இன்னைக்கு சுவானி மட்டும் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் சித்தி தூக்கி போட்டு வெளு வெளுன்னு வெளுக்க போறாவ. பாவம் சுவானி எங்க இருக்காளோ? சத்யா, நீயா? ஆமா சத்யா, நான் தான். ஏன் இப்படி பார்க்க? ஏ லூசு, ஒன்றும் கிடையாது, உன் பின்னாடி.
என்ன பார்த்தா இப்படி ஷாக்காய் நிக்க?
ஆமா, நீங்க எப்படி இவ கூட வந்திருக்கீங்க? டி, அம்மாட்ட சொல்லி கொடுக்கட்டா?
சத்யா, உனக்கு எல்லாத்துக்கும் அவசரம் தான்.
சுவானி, நீ எப்படி இவங்க கூட வந்திருக்க? நீங்க எல்லாரும் என்ன கூட்டத்துக்கு விட்டுட்டு போயிட்டீங்களா? எனக்கு எங்க போறதுன்னு தெரியல. அம்மையும் பேசிட்டு இருந்தாங்கல்ல கோயிலுக்கு போகணும்னு, அதனால கோயில் முன்னாடி போய் நின்றுட்டு இருந்தேன். அங்கேதான் இவங்கள பார்த்தேன். அப்படியே அம்மாவுக்கு ஃபோன் பண்ணியும் சொல்லியாச்சு, என்ன இங்கே கூட்டிட்டு வந்து விடுன்னு சொல்லியிருந்தாங்க. கூட்டு வந்து விட்டாச்சு. ஆமா, அம்மையும் சின்ன பொண்ணத்தையும் இன்னும் வரலையா? இன்னும் வரல. சத்யா, எதுக்கு கோவமா இருக்க? பின்ன எனக்கு உன் மேல சந்தேகம் தான். நீ கூட்டத்துக்குள்ள காணாம போனியா, இல்ல இவங்கள பார்க்கறதுக்குன்னு வேணும்னே கலட்டி விட்டு போனியான்னு டவுட்டா இருக்கு.
மச்சான் கிளம்பலாமா? லேட் ஆயிட்டு. நீயா நீயா
நீயா நீயா நீ இங்க என்ன பண்ற?
இங்கே என்ன நடக்குது புதுசா?
அதான் எனக்கும் தெரியல. இவங்க ரெண்டு பேருக்கும் ஏற்கனவே தெரியுமோ?
டேய் தினேஷ், என்னடா நடக்குதுங்க?
சத்யா, நீயாவது சொல்லு, உனக்கு இவங்கள தெரியுமோ? ஆமா, காலேஜில் என்ன குள்ள கத்திரிக்காய் சோடா பட்டின்னு கூப்பிடுவான்ல, அது இவன் தான்.
மச்சான், நான் சொல்லியிருக்கேன்ல, எப்ப பார்த்தாலும் என்கிட்ட வம்புக்கு வந்துட்டு இருக்கும் ஒரு புள்ள கத்திரிக்கான்னு, அது இவ தான்.
ஓ சத்யா, அது இவங்க தானோ? ஆமா, இவனே தான்.
டேய் மச்சான், அந்த குள்ள கத்திரிக்காய் இதுதானோ?
இங்க பாருங்க, என்ன மறுபடியும் மறுபடியும் குள்ள கத்திரிக்கான்னு கூப்பிட்டீங்க, அவ்வளோதான். சரி சத்யா, கோபப்படாத, இது அவங்க ஃப்ரெண்டு தான். யார் ஃப்ரெண்டாக இருந்தால் எனக்கு என்ன? இவங்களால எனக்கு காலேஜில் என்னை பற்றி என்னெல்லாம் பேசுகிறாங்க தெரியுமா? இவங்க எப்போ பாரு காலேஜில் என்கிட்ட வந்து பேசிட்டு பேசிட்டு போவாங்க. எப்போ பாரு என்னை வழியில் நிற்க வச்சு பேசுறதுனால காலேஜில் எல்லாரும் என் பற்றி தப்பாக பேசுகிறாங்க. தப்பாக பேசுனாங்களா? என்ன பேசுனாங்க? நேற்று இவன் ஃப்ரெண்டு ஒருத்தன் என்னை கூப்பிட்டு கேட்குறான், நீங்கள் ரெண்டு பேரும் லவ்வர்ஸானு.
என்ன சொல்றீங்க? யாரு?
ஒரு கரு கரு கருன்னு கருப்பு முண்டை மாதிரி ஒருத்தன் சுற்றுவானே உன் கூட, அவன் தான்.
யாரா இருக்கும்?
யாரா இருந்தால் எனக்கு என்ன? எப்படி அவன் என்கிட்ட அப்படி வந்து கேட்கலாம்? இதுவே நான் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்க வேண்டியது. தேவையில்லாத மறுபடியும் பிரச்சனை ஆகும், வீட்டில் தெரிஞ்சால் அதை விட பிரச்சனை ஆகும்னு நான் சைலண்டாக போயிட்டே இருக்கேன்.
டேய் என்னடா இது? சும்மா அந்த பிள்ளையை பார்க்கும்போது கிண்டல் பண்ண வந்தானே சொல்லிட்டு இருந்தேன். இப்போ உன்னால அவளோட நேமே ஸ்பாயில் ஆகுதுன்னு சொல்லிட்டு இருக்கா. விஷயம் ஏதோ சீரியஸாக போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன் தினேஷ்.
எனக்கும் அதான் எதுவும் புரியலடா. நான் சும்மா தான் எப்பவுமே கிண்டல் பண்ணுவேன். ஆனா காலேஜ்ல இப்படி ஒரு டாக் இருக்குன்னு எனக்கும் தெரியல.
அது யாரு என்னன்னு பார்த்து பேசி கிளியர் பண்ணுற வழியை பாரு. தேவையில்லாமல் நம்மளால ஒரு பொண்ணோட லைஃப் ஸ்பாயில் ஆகக்கூடாது. உங்கள் வீட்டில எல்லாம் தெரிஞ்சிச்சுன்னா பெரிய பிரச்சனை ஆகிடும். அவள் இவ்வளோ கோவப்படுறான்னா எந்த ஒரு காரணமும் இல்லாமல் இவ்வளோ கோவம் வராது.
சாரி மச்சான், நான் சும்மா தான் எப்பவுமே கிண்டல் பண்ணுவேன். அது மட்டும் இல்லை, உன் ஆளோட அக்கான்னு எனக்கும் தெரியாம போச்சுடா.
நீ கிண்டல் பண்ணதா தப்புன்னு சொல்லலை, அதுவும் பப்ளிக்காக நீ இப்படி பேசும்போது பசங்க எல்லாம் எதுவும் தப்பாக நினச்சிப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
இவன் ஒருத்தனால தான் எனக்கு காலேஜில் அவ்வளோ கெட்ட பேரு. இப்போ ஸ்டூடெண்ட்ஸுக்குள்ளே தான் பேசிகிட்டு இருக்காங்க. நாளைக்கு மேம்க்கு டிபார்ட்மெண்ட் எல்லாம் தெரிஞ்சிச்சுன்னா நான் அன்னைக்கே இவனை பார்க்கணும், இதை பற்றி சொல்லணும் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அதுக்கப்புறம் எனக்கு சான்ஸ் கிடைக்கவே இல்லை. லாஸ்ட் டே காலேஜ்க்கு போகும்போது தான் ஒருத்தன் வந்து என்கிட்ட இப்படி கேட்டுட்டு போனான். எல்லாம் இவனால தான், இவன் ஒருத்தனால தான். சத்யா, சரி விடு, இப்போ எதுக்கு நீ அவ்வளோ கோவப்படுக? பின்ன உன்ன மாதிரி எல்லாத்துக்கும் பல்ல இழிச்சிட்டெல்லாம் என்னால் இருக்க முடியாது. உனக்கு வேணும்னா பயம் இல்லாமல் இருக்கலாம், நீ வேணும்னா லவ் பண்ணலாம். ஆனால் எனக்குலாம் அந்த மாதிரி ஐடியா கிடையவே கிடையாது. அம்மாக்கு தெரிஞ்சா எவ்வளோ பெரிய பிரச்சனை ஆகும், அம்மா அப்பா எவ்வளோ கஷ்டப்படுவாங்க. நீ மாட்டினா ஓகே, நீ லவ் பண்ணிட்டு இருக்க அதனால மாட்டின. நான் என்ன தப்பு பண்ணேன்? எந்த தப்புமே பண்ணாம என்னோட நேம் ஸ்பாயில் ஆகி வீட்டில் தெரிஞ்சு அம்மா அப்பா என்னால் கஷ்டப்பட்டு என் படிப்பெல்லாம் நிப்பாட்டுறதுக்கா? இவன் ஒருத்தன் பேசாமல் இருந்திருந்தாலே இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்காது.
சாரிங்க, நான் ஏதோ தெரியாம.
என்ன தெரியாம? நான் எவ்வளோ வாட்டி உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், பப்ளிக்காக என்னை இப்படி கூப்பிடாதீங்க, என் பின்னாடி வராதீங்க, என்கிட்ட பேசாதீங்க, வம்பிழுக்காதீங்கன்னு.
சத்யா, இதான் லாஸ்ட்டு. இனிமேல் அவன் சைட்லேருந்து எந்த மிஸ்டேக்கும் வராது. நான் உனக்கு கேரண்டி தரேன், ப்ராமிஸ்.
சீ, உங்களையெல்லாம் பார்த்தாலே எனக்கு கேவலமா இருக்கு. சத்யா போது நிப்பாட்டு. உனக்கு எதுக்குடி கோவம் வருது? எதுக்கு கோவம் வருது? இவங்க ரெண்டு பேரால எனக்கு தான் பிரச்சனை, நீ அவங்க சைடு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்க. சரி நிப்பாட்டி, இப்பதான் யாருக்கும் எதுவும் தெரியலல்ல, இனிமே அவங்க சைட்லேருந்து எந்த பிரச்சனையும் வராது. உனக்கு வந்தா தெரிஞ்சிருக்கும். அது எப்படி நீயே இப்படி சுத்திட்டு இருக்க இவன் கையை பிடிச்சிக்கிட்டு? நீ வேணும்னு அம்மா அப்பாவை கஷ்டப்படுத்து, என்னால எல்லாம் முடியாது.
சாரி சத்யா, இனிமே என் சைட்லேருந்து இப்படி ஒரு மிஸ்டேக் வராது.
தினேஷ் நில்லுடா.
மச்சான் நான் கிளம்புறேன்டா.
தினேஷ் சாரி சத்யா, அவனுக்காக நான் சாரி கேட்டுக்கிறேன்.
ஒன்றும் தேவையில்லை, தயவு செஞ்சு இங்கேருந்து கிளம்பிருங்க.
சுவானி பார்த்துக்கோ, நான் போயிட்டு வரேன்.
ம் சரி. அவள் அப்படி பேசினதுக்கு சாரி. தினேஷ் அண்ணாக்கிட்டேயும் நான் சாரி சொன்னேன்னு சொல்லிடுங்க.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவனால் வந்த பிரச்சனை தானே, நான் தான் சாரி சொல்லணும். சத்தியமா அவனுக்கு நீ
தயவு செஞ்சு போங்க, இதுக்கப்புறம் என்கிட்ட எதுவும் பேசாதீங்க.
சரிம்மா பார்த்துக்கோ, நான் கிளம்புறேன்.
ம் சரி. சத்யா, உனக்கு அறிவே இல்லையா யார்கிட்ட எப்படி பேசணும்னு? எனக்கு அறிவில்லையான்னு கேட்குறேன், அவனுக்கு தான் அறிவில்லை. உனக்கு வேணும்னா இதெல்லாம் சாதாரண விஷயமா இருக்கலாம், ஆனால் எனக்கு அப்படி கிடையாது. இந்த ரெண்டு தருதலைக்காக நீ என்கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்க. இல்லை, நான் ஒரு விஷயம் கேட்குறேன், அவன் உனக்கு யார் ஃபர்ஸ்ட்டு? தெரிஞ்சவங்க அவ்வளோதான், சொந்தக்காரனும் கிடையாது, வேற யாரும் கிடையாது. இப்போ நீ இப்படி தான் வானத்துக்கும் பூமிக்கும் குதிக்குவ. ஒரு வாட்டி அம்மாக்கு இந்த விஷயம் தெரியட்டும், அப்போ உனக்கு இருக்கு. கூடிய சீக்கிரமே வீட்லேயும் தெரியும், மாட்டிக்குவ. அப்போ இருக்கு உனக்கு. நீயே போய் மாட்டி விடாம இருந்தாலே போதும். சீ, உன்னை பார்த்தாலே எனக்கு எரிச்சலாக வருது. உன்னை பார்த்தா மட்டும் எனக்கு அப்படிதான் இருக்கு. என்னடி இது இப்படி பேசிட்டு போறா? பின்ன என்கிட்ட கோபப்படுறதுக்கு என்ன இருக்கு நந்தினி? நான் என்ன பண்ணேன்? அவளுக்கு அவங்களை கிண்டல் பண்ணுறது பிடிக்கல, இரிட்டேட்டிங்காக இருக்குன்னா வீட்டில் சொல்லணும். அப்படி இல்லைன்னா காலேஜில் டிபார்ட்மெண்ட்டில் நீ வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கணும். நீ எதுவுமே பண்ணாமல் இருந்துட்டு இப்படி பப்ளிக்காக ஒருத்தங்க கிட்ட இப்படி தான் பேசுவாங்களா? அவன் மேலேயும் தப்பு சொல்ல முடியாது. நான் ஒத்துக்கிறேன், அவன் மேலே தப்பு சொல்ல முடியாது தான். அவள் அதை கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கணும்ல, எதுக்கு என் முன்னாடி இப்படி பேசணும்? எனக்கு எவ்வளோ இன்சல்ட்டிங்காக இருக்குது, எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது என் முன்னாடி அவங்கள இப்படி தப்பாக பேசும்போது. அதுக்கு கார்த்திக் அண்ணாவை எதுவும் பேசல, அந்த இன்னொருத்தங்களை தானே எதுவும் சொன்னா, அது அவங்க ஃப்ரெண்டு தானே, அப்போ எனக்கு கஷ்டமாக தானே இருக்கும். சரி விடு, எல்லாரும் வருவாங்க. வரும்போது நீ மூஞ்சி தூக்கி வச்சுட்டு இருந்தேன்னா அப்புறம் என்ன ஏதுன்னு கேட்டு திருப்பி பிரச்சனை ஆயிரும். அவள் வேற கோவத்தில் இருக்கா, அப்புறம் உன் விஷயத்தை வீட்டில் போட்டு கொடுத்தாலும் கொடுத்துருவா. போட்டு கொடுக்கட்டும், அப்போல்லாம் இருக்கு அவளுக்கு. ஏட்டி எரும மாடு எரும கடா எங்கிட்டி போனேன்? அம்மா நான் போகலாமா? நீங்கள் எல்லாரும் தான் என்ன விட்டுட்டு போயிட்டீங்க. ஐயோ சித்தி வேற கோமா இருக்காங்களே, இவங்களை எப்படி டைவர்ட் பண்ணி விடுறது? சித்தி அங்கே பாருங்க, எல்லாரும் பொங்க பானை வாங்கிட்டு இருக்காவ, உங்களை தான் தேடிட்டே இருந்தாங்க இவ்வளோ நேரம்.
எது பொங்கல் பானையா? அட ஆமா ராணி அக்கா, இங்கே பாருங்க, எல்லாரும் பானை வாங்கிட்டு இருக்காங்க. வாங்க நம்மளும் அப்படியே ரெண்டு பானை வாங்கிடுவோம்.
அட ஆமா பொங்க பானை இருக்கு. சரி வா சின்ன பொண்ணு, வெளியே கேட்டு ரெண்டு பானை வாங்கிடுவோம். இம்மா தப்பிச்சேன்.